Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கும் நிலையில் என்னென்ன சட்டங்கள் புதிதாக கொண்டுவரப்படும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இப்படி ஒரு பரபரப்பான சூழலில் 24ஆம் தேதி லோக்சபா கூடுகிறது. ஜூலை 3ஆம் தேதி வரை கூட்டம் நடக்க இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் மிக முக்கியமான ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டுவர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த மசோதாவுக்கு டிஜிட்டல் இந்தியா என்று பெயர். AI மூலம் உருவெடுக்கும் பிரச்சினைகளுக்கு முடிவு கட்ட இச்சட்டம் கொண்டுவரப்படுகிறது. இப்போது AI தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்படும் deepfake வீடியோ, போட்டோ பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது. deepfake வீடியோ, போட்டோ மூலம் எவ்வளவு பெரிய நபர் பற்றியும் கணப்பொழுதில் அவதூறு பரப்ப முடியும், அவமதிக்க முடியும். பெரிய பெரிய தலைவர்கள் சொல்லாததையும் அவர் சொன்னது போல தத்ரூபமாக உருவாக்க முடியும். அவரது உருவத்தை, அவரது குரலை அப்படியே கொண்டு வந்து விட முடியும். இப்படி உருவாக்கப்படும் வீடியோ, போட்டோக்கள் சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடும். கலவரம், சாதி, மத மோதல்களை உருவாக்கலாம். அரசுக்கு எதிராகவே பல சிக்கல்களை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. பல நடிகைகள் ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். அரசியல் தலைவர்களை வைத்தும் விஷமிகள் deepfake வீடியோக்களை உருவாக்கி பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றனர். பிரதமர் மோடி, அமித்ஷா, ராகுல், ஸ்டாலின், அண்ணாமலை என எந்த தலைவர்களும் deepfake வீடியோக்களுக்கு தப்பவில்லை. லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட அமித்ஷாவை வைத்து உருவாக்கிய deepfake வீடியோ பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. SC, ST, OBC மக்களின் இடஒதுக்கீட்டை குறைத்து விடுவோம் என்று அவர் பேசுவது போல் இருந்தது. ஆனால் அப்படி அமித்ஷா பேசவில்லை. இது தொடர்பாக பலரை மகாராஷ்டிரா அரசு கைது செய்தது. இவ்வளவு பிரச்சனைகளை உண்டு பண்ணும் deepfake வீடியோ, போட்டோக்களை எளிதில் அடையாளம் காண்பது கடினம். இதற்குதான் புதிய சட்டம் தீர்வு காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களில் பதிவிடும் வீடியோக்களுக்கும் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. deepfake வீடியோக்களுக்கு எதிரான டிஜிட்டல் இந்தியா சட்டத்தை ஒருமனதாக நிறைவேற்ற பாஜக விரும்புகிறது. எனவே லோக்சபா கூட்டத்தொடர் துவங்கும் முன்பே இந்த மசோதாவுக்கு மற்ற கட்சிகளிடம் ஆதரவு கோர பாஜக கூட்டணி அரசு முடிவு செய்துள்ளது.